தமிழர்கள் மறந்து போன ஒரு பெரிய புரட்சியாளர்தான் சிங்காரவேலர். தமிழர்களுக்கான உரிமையை இந்தியாவிலேயே முதன் முறையாக உயர்த்தி சொன்னவர் இவர். 1923இல் சென்னை நகரிலேயே இந்தியாவின் முதல் மே டே தொழிலாளர் தினத்தை நடத்தியவர் இவர்தான். சிவப்பு கொடியை இந்தியாவில் முதன் முறையாக உயர்த்திய வரலாறும் இவருடையதே. ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக மதிய உணவு கொடுத்தால்தான் கல்வி வளரும் என்ற கருத்தை 1920இலேயே சொன்னவர். அதாவது நம் தமிழ்நாட்டின் மதிய உணவு திட்டத்திற்கு அடிப்படை யோசனை இவருடையதே. அதே நேரத்தில் இவர் நேரடியாக சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராகவும் இருந்தார். குடிநீர், கல்வி, சுகாதாரம் எல்லாவற்றிற்கும் தாழ்ந்த மக்களின் சார்பாக குரல் கொடுத்தவர். தமிழ் மீதான அன்பால் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக 1930களிலேயே தைரியமாக போராடிய ஆரம்ப குரல்களில் இவரும் ஒருவர். தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலை, பெண்களுக்கு உரிமை, குழந்தை தொழிலுக்கு எதிர்ப்பு, இது மாதிரி அந்நாளிலேயே யாரும் பேசாத விஷயங்களை மிரட்டலாக முன்வைத்த மனிதர் சிங்காரவேலர். சிங்காரவேலர் மாதிரி நாயகர்களின் பெயர் புத்தகத்தில் மட்டுமல்ல, நம் நினைவிலும் இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த வீடியோ பதிவு.